என் மகன் விஜய் அவர்கள் நடிக்கணும்னு சொன்னப்போ அவரை ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு, நான் இப்போ பிஸியாக நைன்ட்டியில் வந்து பல மொழிகளில் அவ்வளவு இதாக இருக்கும்போது நானும் அப்படி தான் நினச்சேன், நம்மளே நம்ம பிள்ளையை அறிமுகப்படுத்தினா நல்லா இருக்காது, அதில் பல சிக்கல்கள் இருக்குது அப்படின்னு ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு அந்த ஆல்பத்தை கையில் வச்சுக்கிட்டு எத்தனையோ இயக்குநர்கள்ட்ட போயிட்டேன். நான் நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன், எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுறேன், இவனை அறிவு நீங்கள் டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு பல இயக்குநர்கள்ட்ட போனேன். அப்போ தான் கடைசியாக போய் நானும் என் மனைவியும் ஆர்பி சௌத்ரி சார்கிட்ட போகிறோம். ஏன்னா அவர் புது புது டெக்னீஷியன்லாம் உருவாக்குறவர் தைரியமாக. அவர்கிட்ட போய் இதே வார்த்தை நானும் என் மனைவியும் போய் கேட்குறோம். அப்போ தான் அவர் சொன்னார், ஏ நீ தான் பெரிய டைரக்டர் ஆச்சையா, நீ ஏன் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்க, நீ ஏன் உன்னை வச்சு படம் எடுக்கியா அப்படின்னு சொன்னார். அது அதனால தான் நான் வந்து கட்டாயமாக அவரை வந்து நானே வச்சு படம் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாச்சு.